இனிய விழாவிலே தமிழ் அன்னையை வணங்கி எல்லா இறை தெய்வங்களையும் வணங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். எங்கள் அப்பா திரு த.சி.க. கண்ணன் அவர்களுடைய படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் வந்திருக்கீங்க. உங்கள் ஒவ்வொருவரையும் நான் மேடைக்கு அழைக்கணும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே அப்பாவோட அவ்வளோ நெருங்கி பழகினவங்க. நான் ரொம்ப நேரம் வரவேற்புரை சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நான் வரவேற்புரையில் கூப்பிட்டேன்னா எவ்வளவு முக்கியமானவர்கள்லாம் என் முன்னாடி இருக்கீங்கன்னு நான் பார்க்குறேன். ஒவ்வொருத்தரையும் பெயர் சொல்லி நான் அழைக்க வேண்டியிருக்கும். ஒரே ஒரு கருத்தை நான் சொல்லணும். நாங்கள் ரொம்ப அப்பாவோட ரொம்ப மனதாலையும் உள்ளத்தாலையும் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். ஒரு எங்கள் குடும்பத்தோட பலமே அதுதான், அந்த இதயத்தின் நெருக்கம். அப்போ அவருடைய இழப்பு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்தது. அதுலேருந்து மீண்டு வரவே இல்லை. இப்படி ஒரு விழாவும் ஒரு படத்திறப்பு நிகழ்ச்சியும் நினைவேந்தல் நிகழ்ச்சியும் நடக்கும் அப்படின்னு நாங்கள் கூட யோசிக்கல. நேற்று தான் அமாவாசையோடைய அமாவாசை அவருடைய 30ஆம் நாள் கடமைகள்லாம் நான் செஞ்சேன். ஸோ அப்படி அடுத்த நாளே இது நடக்குங்கிறதுல. ஆனால் என்னை வழிகாட்டி என்னை வழி நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்னென்னா, அப்பாவுக்கு படத்திறப்பு செய்யலையா, நான் வர்றேன் செய்யலான்னாரு. அவர் வீட்டில் தான் செய்யணும்னு நினச்சி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது அப்படியே எண்ணம் விரிவடைஞ்சு இன்றைக்கி இந்த ஒரு அரங்கத்தில் உங்கள் அனைவர் முன்னிலையும் நடக்கணும்னு அது இறை சித்தம் இருக்குது. அதனால் இவ்வளோ வந்திருக்கு. இதை கடைசி நிமிஷத்தில் நான் கேட்டு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஒருத்தரும் சொல்லணும்னா தலைவர் அண்ணாமலை அவர்கள் இப்போ வந்து கொண்டே இருக்கிறார் வழியில். அவங்க மேல்மருவத்தூர் தாண்டி இன்னைக்கு ஒரு அவங்களுக்கு பாத யாத்திரை இருக்குது. இங்கேருந்து போகிறதுக்கே 2 மணி நேரம் மேலாகும். பட் இருந்தாலும் இது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால இதை முடிச்சுட்டு தான் போக போகிறாங்க. 10 மணிக்கு தொடங்க வேண்டிய பாத யாத்திரை 12 மணிக்கு மேலே நடக்குது. அதனால் வந்து கொண்டே இருக்கும் தலைவர் அவர்களையும், அதே மாதிரி ஏசிஎஸ் ஐயா எங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்க, அவங்க எல்லா நிகழ்ச்சியிலையும் அவங்க இல்லாமல் எதுவும் நடக்காது, அவங்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். முக்கியமாக நான் சொல்லணுன்னா பாரிவேந்தர் ஐயா, SRM பல்கலைக்கழகத்தின் அவங்க பாராளுமன்ற உறுப்பினர். இன்றைக்கு பாராளுமன்றத்தின் இந்த ஆட்சிக்கான காலகட்டத்துக்கான கடைசி கூட்டம் நடக்குது. அவங்க கண்டிப்பாக அங்கே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயமே அவங்களுக்கு இருக்கும், கடைசி நாள் பாராளுமன்றத்தில். ஆனால் இருந்தாலும் அவங்க எங்கள் குடும்பத்து மேலேயும் தந்தையார் மேலேயும் இருக்கிற அன்பின் காரணமாக அந்த கடைசி நாள் கூட்டத்தை கூட தவிர்த்து விட்டு இங்கே வந்திருக்காங்கன்னா என்னால் சிலிர்த்து போகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். வள்ளிநாயகம் ஐயா எங்கள் தாத்தா மறைந்த பின் எங்கள் அம்மாவோடவே கூட துணையாக நிற்கிறவங்க, அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வரவேற்பும். அதே மாதிரி நான் முக்கியமாக சொல்லணும்னா இங்கே வந்திருக்கிறதுல வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப அறிமுகம் இல்லாத ஒரு நபர். அவரை ஃபோட்டோலையோ பத்திரிகையிலையோ you cannot see him anywhere in any press media his photo. ரொம்ப சைலண்டாக is doing lot of revolution. I treat him as my own brother, Mr. Vikas Arya. He is the secretary from DAV Schools. கோபாலபுரமில் இருக்க ஒரு புகழ்பெற்ற பள்ளியோட தாளாளர். அவங்க வந்திருக்காங்க, அவர்களையும் வரவேற்கிறேன். And I must also invite VG Sandosham ஐயா அவர்கள். எனக்கு தெரிஞ்சு எங்கள் குடும்பத்தில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பார்த்த, வியந்து பார்த்த முதல் நபர் அவர். சென்னைக்கு வந்தப்போ தாத்தா வந்து சைதாப்பேட்டையில் அவங்க வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போனாங்க. பெரிய அண்ணாச்சியும் அண்ணாச்சியும் நான் அன்றைக்கி தான் பார்த்தேன். அன்னையிலேருந்து எங்கள் வீட்டில் ஒருத்தராக எங்களுக்கு வழிகாட்டியாக எங்கள் அப்பா அம்மாவோட இன்னும் 80 திருமணம் விஜிபியில் தான் மிகச் சிறப்பாக நடந்தது. அதனால் அண்ணாச்சி எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உதவி செஞ்சுட்டே இருக்காங்க. அதனால் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இப்போ வந்து அதே மாதிரி நான் முன்னரே தெரிவித்தேன், எங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே எங்கள் வீட்டில் வந்து குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கிற ஏசிஎஸ் ஐயா பற்றி நான் சொன்னேன். அவங்க வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியும் எங்கள் அம்மா வந்து அவங்கள கலந்துக்காமல் எதுவும் நடக்காது. அதனால் நான் வந்து இன்றைக்கி ஒரு கட்சி சார்பாக நான் வந்து என்னுடைய வளர்ச்சி இருக்குன்னா அவர் ஒரு மிக முக்கியமான காரணம். என்னுடைய அரசியல் வழிகாட்டி திரு ஏசி சண்முகம் ஐயா அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். லாஸ்ட் சே வந்து நான் வந்து ராஜ்குமார் சொல்லணும். ராஜ்குமார் பற்றி ஒன்றுமே சொல்ல விரும்பலை. நான் தான் அவர், அவர் தான் நான், அப்படி தான் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு இன்னொரு மகனாக, எனக்கு இன்னொரு குளோனிங்கில் எனக்கு இருக்க இன்னொரு ஸ்ரீகாந்த் தான் நான் பார்க்குறேன் அவர். அந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிறோம். அவருடைய வளர்ச்சியில் நானும் என் வளர்ச்சியில் அவரும் அக்கறை காட்டுறாங்க. அனைவரையும் நான் வரவேற்கிறேன். ரொம்ப முக்கியமாக இந்த விஷயத்தில் நான் சொல்லணும்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் வந்து ரொம்ப வணங்கி வரவேற்கிறேன். ஏன்னா காதல்ங்கிறது வந்து இளமையில் வர்றதில்லை, முதுமையில் வரும்னு நான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக எங்கள் அப்பாவை நல்லா பார்த்துட்டாங்க. ஸோ அம்மாவையும் வணங்கி வரவேற்கிறேன். வந்து கொண்டே இருக்கிறாங்க தலைவர். உங்கள் அனைவருக்கும் அன்பும் வரவேற்பும். இந்த காலை நேரத்தில் வந்திருக்கவங்க ஒவ்வொருவரையும் வரவேற்கிறேன். நன்றி. இதில் வந்து இலக்கிய பெருமக்கள் பல்வேறு அமைப்புகள்லேருந்து வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வரவேற்பும். இன்னும் எங்கள் அப்பாவுடைய நினைவுகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ள தலைவர் அவர்கள் வந்தவுடனே படத்திறப்பும் இதுவும் நம்ம செய்கிறோம். அது வரைக்கும் அம்மா வந்து கூப்பிட்டு ஒரு சில வரிகள் அவங்க வந்து அப்பாவை பற்றி பேசணுங்கிறது சிக்கன் ஓப்பன் அப், அதனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப மறுத்தாங்க, இருந்தாலும் அவங்க அதை ஏற்றுட்டு வந்திருக்காங்க. ஸோ நீதியரசர் திரு ஜெகதீசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் வந்து அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.